Hello Germany viewers, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் போயிட்டுருக்கேன். என்ன ஷாப்பிங்குன்னா வீட்டுக்கு வந்து காய்கறி அதெல்லாம் வாங்குறதுக்கு தான் போயிட்டுருக்கேன். வெளியே பார்த்தீங்கன்னா சரியான குளிராக இருக்குது. அதனால தான் வெளியே போனோன்னா கண்டிப்பாக ஜர்க்கின் போட்டு தான் ஆகணும். இல்லைன்னா இப்போதைக்கு போக முடியாது. பயங்கர குளிராக இருக்குது. ஸோ நான் வந்து ஷாப்பிங் போயிட்டுருக்கேன்.
வாங்கிட்டு வர்றது எடுத்துன்னு வர்றதுக்கு இந்த மாதிரி ட்ராலி எடுத்துன்னு போகணும்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்பிட்டோம். கரெக்டாக மழை பெஞ்சிட்டு இருக்கு பாருங்கள். மழை பெய்யுதுங்க. இப்போ என்ன பண்ண, இந்த மழையில் கோட் இருக்கு இல்லையா, தலைக்கு வந்து போத்திக்கிட்டு அப்படியே வந்து நடந்து போக போகிறோம். ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. என்னோடய ஜர்க்கினில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோம் வந்து உள்ளக்கி மடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ தான் அது வந்து நல்லா உள்ளக்கி மடக்கிட்டு மழைக்கு நனையாத மாதிரி மேலே வந்து போட்டுட்ருக்கேன். இல்லைன்னா இந்த ஃபோம் எல்லாம் வந்து போயிடும் மழையில் நனைஞ்சிச்சுன்னா. மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வீட்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா க்ரீனரியாக இருக்கும். கிராசிங் பண்ணிட்டோம். இன்றைக்கி எந்த சூப்பர் மார்க்கெட் போகிறேன்னா இங்கே லிடில் அப்படின்ட்டு அங்கே கொஞ்சம் சீப்பாக இருக்கும். இப்போ அங்கே தான் வந்து போயிட்டுருக்கேன். ஸோ கொஞ்சம் அங்கே கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் வந்து எஸ்பா அப்படின்ற சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து போகணும். ஸோ நான் வந்து நடந்துகிட்டே பேசுகிறதுனால கேமரா வந்து ஷேக்கிங்லேயே இருக்குது. ஸோ நாங்கள் ரோட்டில் நடந்து போகும்போது ரோட்டை பார்ப்போமோ இல்லையோ, நல்லா ஜாலியாக பேசிகிட்டே போவோம். ஸோ இங்கே வந்து நல்லா இருக்கும் இந்த கிளைமேட்டு. இவ்வளோ நேரம் மழை வந்துச்சா, இப்போ பாருங்கள் வெயில் அடிக்குது. அதோட பார்த்தீங்கன்னா குளிரும் எடுக்குது. இப்படி தாங்க இருக்குது எங்கள் கிளைமேட்டு. இந்த ஊருக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் சினிமா தேட்டரு. இங்கே பாருங்கள் ரோடு ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. எவ்வளோ அழகாக வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் பேரிகேட்ஸ் வச்சுட்டு வேலை வந்து நடந்து ந செய்கிறாங்க.
போகிற வழி உங்களுக்கு அப்படியே வந்து சொல்லிக்கிட்டே காட்டிக்கிட்டே பேசிக்கிட்டே போகலான்னு தான்.
யாருக்குமே டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்குங்க. கிட்டத்தட்ட நம்ம வந்து லிடில் மார்க்கெட் வந்து நெருங்கிட்டோம். இந்த சிக்னல் தாண்டி போனால் லிடில் கடை தான் வரும்.
நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், சிக்னல் வந்து ரெட்டில் இருக்குது. அது வாக்கபிள் க்ரீன் வந்தால் தான் நம்ம வந்து கிராஸ் பண்ணணும். ஸோ இப்போ வந்து கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். என்னன்னு தெரியல, இங்கே ஒரே சைரன் அடிச்சுக்கிட்டு போலீஸ் வண்டி போகுது. இந்த பாப்பா பாருங்கள், ஸ்கூல் விட்டுட்டாங்க. எப்படியெல்லாம் சுற்றி சுற்றி போகுது பாருங்கள். இந்த கலர் செடி செம்மையாக இருக்குது இல்லைங்களா?
போலீஸும் ஆம்புலன்ஸ் ரெண்டுமே நிற்கிது லிடில் எதிர்க்க. என்னாச்சு தெரியல.
ஒன்றும் இல்லைங்க, ஏதோ எமர்ஜென்சி ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு போகிறாங்க. இதாக பார்த்தீங்கன்னா லிடில் அந்த கடை இருக்கிறது. இங்கே டிஎம்மு ஆல்டி எல்லாமே இருக்கும் சுற்றி பக்கம். இப்போ ஒரு ட்ராலி எடுத்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துன்னு அந்த ட்ராலி இந்த மாதிரி வச்சிடலாம். ஸோ உள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து ஃப்ரைடேங்க. சாட்டர்டே வந்தாலும் இப்படி தான் க்ள க்ரௌடு இருக்கும். ஃப்ரைடே வந்தாலும் இப்படி தான் இருக்கும். ஸோ வெங்காயத்தை வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். டூ கேஜி வெங்காயம் இது ரெண்டு யூரோ கிட்ட வச்சுருக்காங்க. அப்போ நம்ம ஊர் காசுக்கு நூற்றி எண்பது ரூபாய். இப்போது நூ நூற்றி எண்ப அறுபத்தஞ்சி எழுபது அந்த அந்த இதில் வரும். ஒரு ஒரு நாளும் வந்து யூரோ வந்து மாறிட்டே இருக்கும் இந்தியன் காசுக்கு. இந்த வெங்காயம் எடுத்துட்டோம். இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, பூண்டு வந்து இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க.
ஒரு இந்த ஒரு ரோ வந்து இன்றைக்கி ஆஃபரில் இருக்குது, ஒரு யூரோ அப்படின்னு வச்சுருக்காங்க பூண்டு. ஸோ வெங்காயம் பூண்டு எடுத்துட்டேன். அப்புறம் பயோவில் பார்த்தீங்கன்னா ப்ரக்கோலி வச்சுருந்தாங்க. ஸோ நான் சாப்பிட மாட்டேன். ஸோ என் டாட்டருக்காக எடுத்தது. இப்போ ஸ்ட்ராபெரி சீசனுன்றதுனால ஸ்ட்ராபெரி திருப்பி வந்துருச்சு. மாதுளம்பழம் ஒரு ஒன்று ஒன்று பீஸ் கணக்குங்க. ஒரு பழம் எடுத்துக்கிட்டேன். ஃபுல்லாக ஸ்ட்ராபெரிஸ் வந்துடுச்சுங்க. இப்போ சா சா இந்த சீசன் வந்து strawberry, blackberry, blueberry, black currant எல்லா பெரிஸும் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆப்பிள் வெரைட்டிஸு, ஃப்ரூட்ஸ் எல்லாமே ஒரு வருஷம் முழுக்க எல்லா ஃப்ரூட்ஸுமே கிடைக்கும். இது பிளாக்பெர்ரி எல்லாமே அதில் ப்ரைஸ் போட்டிருக்கோம். இப்போ நான் வந்து நம்ம ஊர் காசுக்கு சொல்ல முடியாது. இது என்னன்னு தெரியல. இது வந்து ஏதோ சொல்லுவாங்க, ஆஸ்பர் ஆகஸ் என்ன சொல்லுவாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி ஒரு பாக்ஸ் எடுத்தேன். ஆப்பிள் வந்து ஒரு ட்ரே எடுத்திருக்கேன். உள்ளிருந்து தான் எடுக்கணுமா, வெளியே இருக்கிறது எடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் வந்து எவ்ரி வீக்கு வந்து நாங்கள் பனானா எடுப்போம். ஸோ இங்கே நான் ரெண்டு மூணு வெரைட்டி வச்சுருப்பாங்க. நாங்கள் ரெகுலராக எடுக்கிறது இந்த பனானா. ப்ளம், அது என்ன ப ப்ளம்மு தான் வச்சுருக்காங்க. வாட்டர் மெலானு இந்த மாதிரி கவர் இருக்கும். கவர் எடுத்துக்கிட்டு நம்ம எடுத்துக்கலாம். வாட்டர் மெலான் ஒன்று எடுத்துருக்கோம். ஆரஞ்சஸ் பாருங்கள், சீசனுன்றதுனால எத்தனை வகையான ஒரு ஏழு எட்டு வகை இருக்கும் இங்கே. நான் மேண்ட்ரின்ஸ் எடுக்கலை, கொஞ்சம் கோல்ட் ஆகிற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், க முள்ளங்கி. இது வந்து நம்ம குழம்புக்கும் போட்டுக்கலாம். கட் பண்ணால் உள்ள வெள்ளையாக தான் இருக்கும். இது சாலட் முள்ளங்கி, ஆனால் இங்கேயும் கிடைக்கும். இப்போ நான் வந்து நட்ஸ் செக்ஷன் வந்திருக்கேன். நான் முள்ளங்கி எடுக்கலை, வால்நட் மட்டும் எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ வால்நட் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இங்கே மஷ்ரூம் பாருங்கள், கோல்டு கலர் மஷ்ரூம் இருக்கும், ஒயிட் இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி செதில் ஒரு மாதிரி இலை இலையாக இருக்கும். இது என்ன மஷ்ரூம் எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிஸ்டர் மஷ்ரூம்ஸும் இங்கே கிடைக்கும். ச இது எதுவும் நான் யூஸ் பண்ணதில்லை. இது ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுறது இதுதான். இதை மட்டும் ஒன்று எடுத்துக்கிட்டேன். ரெண்டு வாரம் வருங்க. இங்கே அரை கிலோ மஷ்ரூம் பெருசு பெருசாக இருக்கும். இப்போது சம்மர் வந்ததுனால செடியோடு வச்சுருப்பாங்க. இதை பாருங்கள், சிலாண்ட்ரோ. நான் திருப்பி அதை எடுக்கவே மாட்டேன். ஸோ அதனால் இது வந்து பேசில் லீஃப் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது செடியோடு இருக்கும், நம்ம வச்சுக்கலாம். இங்கே வந்து டொமேட்டோ எடுத்துகிட்ருக்கேன். டொமேட்டோ பார்த்திங்கன்னா இங்கே கொத்து கொத்தாக அப்படியே காம்போடு வச்சுருப்பாங்க. ஸோ கெடாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து அதை எடுத்து காம்பு கிள்ளிட்டு தான் நான் போடுவேன். இல்லைன்னா வெயிட் கணக்கு தானே, வெயிட் அதிகமாகிடும்.
When I wait one.
இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு கிலோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தக்காளி ஆஃபரில் வச்சுருக்காங்க. ஒரு கிலோ ஒன்று ஒரு யூரோ எண்பத்தொம்போது சென்ட்டு. கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி அறுபது ரூபா இருக்கும் ஒரு கிலோ. ஸோ எடுத்துகிட்டு இங்கே எடை போட்டுக்கலாம் நம்ம. ஸோ எடை செக் பண்ணி பா எடுத்துகிட்ருக்கேன் நான். இங்கே பாருங்கள், ஸ்ப்ரிங் ஆனியன் கூட வச்சுருக்காங்க. ஸ்ப்ரிங் ஆனியன், நூக்கல், இது வந்து மஞ்சள் பூசணிக்காய் இங்கே இந்த மாதிரி தான் இருக்கும். நான் வந்து கேரட் வந்து எடுத்துகிட்ருக்கேன். ரெண்டு கிலோ கேரட்டுங்க. கால் கிலோ அரை கிலோலாம் தரமாட்டாங்க, இந்த மாதிரி பெருசு பெருசாக இருக்கும். அதனால் காய்கறி வாங்கினா ஃப்ரீஸ் பண்ணி தான் எடுத்து வைக்கணும். இப்போ அது ரெண்டு கிலோ கேரட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா தக்காளி பேஸ்ட்டாக கூட விற்பாங்க. இங்கே நிறைய பேர் டொமேட்டோ யூஸ் பண்ண மாட்டாங்க, பேஸ்ட்டு தான் வாங்கிட்டு போவாங்க. இது வந்து பாலக்கீரை. அது பெரிய கட்டை அவ்வளோ வேஸ்ட் ஆகிடும். நான் பயோவில் வந்து பாலக்கீரை எடுத்திருக்கேன், ஒரு யூரோ அது.
நம்ம ஃபேவரட் செக்ஷன் பார்த்தீங்கன்னா ப்ரெட்டு. எவ்வளோ வெரைட்டி ப்ரெட்ஸு, டா டோனட்ஸு, பப்ஸு எல்லாமே இருக்கும். சூப்பராக இருக்கும். க்ரசாண்ட்டு இது வந்து சிக்கன் சாசேஜ் வச்சு க்ரசாண்ட்டு. இன்றைக்கி ஃப்ரைடே, நான் ஃப்ரைடே நான்வெஜ் சாப்பிடுவேன். ஸோ அதனால் எடுத்திருக்கேன். ஏன்னா இப்போ நாங்கள் பன்னெண்டு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனோம். போகிறதுக்குள்ளே பசி வந்துடும், போகும்போது சாப்பிட்டுட்டே போகலான்ட்டு. இது வந்து எல்லாமே fresh bread, oats bread, nuts bread எல்லாமே இருக்கும். இங்கே மிஷின் இருக்கும். நம்ம ஒரு ப்ரெட்டு எடுத்து இங்கே வச்சிட்டோன்னா நல்லா ஸ்லைஸ் பண்ணி கொடுத்துட்டோம். நான் பார்த்தீங்கன்னா இந்த சாசேஜ் மட்டும் எடுத்துக்கிட்டேன் போகும்போது சாப்பிட்டுட்டே போகிறதுக்கு. கண்டிப்பாக பசி எடுக்கும். இதெல்லாம் வந்து நான் வாங்கியிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா கேக் வெரைட்டிஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. இது எல்லாமே cup cakes, chocolate cup cake, normal cup cake, choco chip cup cake, vanilla, எத் நிறைய வகை இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இது ஸ்விஸ் ரோல், உங்களுக்கு இப்போ தெரியுதுன்னு நினைக்கிறேன். இது இந்த மாதிரி சாக்லேட் ஃப்ளேவர், வெண்ணிலா ஃப்ளேவர் எல்லா ஃப்ளேவர்ஸ்லையும் இருக்கும். உள்ள பட்டர் க்ரீம் வச்சு ஸ்விஸ் ரோல். இது கேக் வெரைட்டி இங்கே சூப்பராக இருக்குங்க. இது ஏதோ ஒரு பன்னு. இங்கே பாருங்கள் பகெட், அப்படியே பகெட்டை இது பேர் என்னன்னு எனக்கு தெரியல. இந்த ப்ரெட்டு இது வந்து நம்ம எடுத்துன்னு போயிட்டு நடுவில் வந்து ஜாம் ஃபில் பண்ணிடலாம். இல்லை பார்க்குறதுக்கு அப்படி இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் அது எதுவும் எடுக்கலை, அந்த சுவிஸ் ரோல் மட்டும் எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள் ஹனி. ஹனி வந்து இங்கே கலப்படம் இல்லாத ஹனி, பயோல இருக்கும், நார்மலாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயோவில் வந்து jam, strawberry jam, raspberry jam. இங்கே ஜாம் எல்லாம் சொல்லவே முடியாதுங்க. இப்போ சீசன்ன்றதுனால ஆரஞ்சு ஜாம் கூட வந்திருக்கு. அந்த பல்ப்பு எப்படி இருக்கும் தெரியுமா? ஜாமில் பல்ப்பு பல்ப்பாக இருக்கும். நம்ம அந்த ஃப்ரூட்டை சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். சூப்பராக இருக்கும். இப்போ நான் எடுக்கிறது வந்து ரெண்டு வாரத்துக்கானதுங்க. ஆனால் ஓட்ஸ் ஓட்ஸ் வந்து நான் ஃப்ரண்ட்டில் எடுக்கிறேன். ஃப்ரண்ட் எப்போ எடுக்காது, உள்ளே உள்ளே இருக்கிற பேக்கெட் எடு அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா முட்டை. முட்டை வந்து கண்டிப்பாக எவ்ரி வீக்கு நாங்கள் எடுப்போம். முட்டையில் எத்தனை வகை முட்டை இருக்குது பாருங்கள். இது வந்து எயிட்டீன் எக்ஸ் வச்சு ஒரு பெரிய ட்ரே. இது வந்து four three and half euro கிட்ட விழும். ஆனால் இதில் முட்டை சைஸ் வந்து சின்னதாக வச்சுருப்பாங்க. அதனால் நான் இது எடுக்க மாட்டேன். செக் பண்ணுவேன், பெருசாக இருந்துச்சுன்னா எடுப்பேன், இல்லை சின்னதாக இருந்துச்சுன்னா எடுக்க மாட்டேன். நான் எடுக்கிறது இந்த முட்டை தான். இதில் என்ன சைஸ் இருக்குதுன்னு பார்ப்பேன். எல்லோரும் பார்ப்பாங்க இல்லை, நான் கூட அதுதான் பார்ப்பேன். ஸோ பார்த்துட்டு சைஸ் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அதுவே எடுத்துப்பேன். இது ரெண்டு யூரோ பத்து முட்டை, அது ப பதினெட்டு முட்டை மூன்றரை யூரோக்கு வரும்.
கூட.
சரி, இது என்னப்பா தெரியுமா? கலர் கலர் முட்டை. கோழி கலர் கலராக இருக்கும். எந்த கலர் கோழி அந்த கலர் முட்டை வைக்கும். சும்மா சொன்னேங்க. இது வந்து பாயில் பண்ண முட்டை, அப்படியே எடுத்துன்னு போயிட்டு உரிச்சிட்டு சாப்பிட்டுடலாம். அதுக்கு எக்ஸ்பிரி டேட் இருக்கும். அப்புறம் பயோலோ இருக்கும். நிறைய வகை முட்டை வந்து வச்சுருப்பாங்க. ஃப்ரீலேண்ட் வெளியே கோழி வெளியே விட்டு நம்ம கிராமத்துலலாம் வளர்ப்பாங்க, அந்த மாதிரி வளர்க்குற முட்டையும் வச்சுருப்பாங்க. நான் வந்து இதை தான் வைப்பேன், இதை தான் எடுத்துப்பேன். ஸோ இதுலேயும் திருப்பி நான் பா இங்கே என்ன பண்ணுவாங்க தெரியுமா? முட்டை வந்து நம்ம தான் நினைப்போம், இந்த ஊர்க்காரங்களுமே பெரிய முட்டைலாம் எடுத்துகிட்டு சின்ன முட்டையெல்லாம் இன்னொரு ட்ரேக்கு வைப்பாங்க. அதனால் நான் உள்ளே இருந்து தான் எடுத்து எடுத்துப்பேன் முட்டை. இந்த ஒரு முட்டை பாக்ஸ் எடுத்திருக்கேன். அப்புறம் இது என்ன சொல்லுங்கள்? சால்ட்ஸ். சால்ட்ஸ்னால் சால்ட்டு சால்ட்டு வந்து எடுத்துகிட்ருக்கேன். இங்கே இந்த மாதிரி தான் சால்ட்டு குட்டி குட்டி பேக்கெட்ஸில் இருக்கும். ஸோ இந்த சண்டேக்கு வந்து பிரதோஷம், எப்படியும் நான் நான்வெஜ் சமைக்க மாட்டேன்.
ఏం చికెన్ ఎద్దామచ్చు? హోల్ చికెన్ ఎత్తుకుని కట్ చేసుకున్నామా?
அடுத்த வாரத்துக்கு வெனஸ்டேக்கு சிக்கன் எடுக்கலாமான்னு பார்த்துட்ருக்கேன். ஆனால் என் பொண்ணு வந்து வேணாம், இது பார்க்கவே எனக்கு சாப்பிட பிடிக்கல அப்படின்ட்டு. ஸோ அதனால் இந்த லெக் லெக்ஸு, விங்ஸு, செஸ்ட்டு அது எல்லாமே இப்போ தனித்தனியாக வந்து பார்ட்ஸாகவும் விற்பாங்க.
ఇది బయోది. హోల్ చికెన్ తీసి కట్ చేసుకుంటామా?
இந்த மாதிரி பயோவில் வந்து ஹோல் சிக்கன் வச்சுருக்காங்க.
భయోద్దు
இது எடுக்கலான்னா வேணான்ட்டாங்க. ஸோ அதனால் எடுத்துக்கல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் சிக்கன் எடுக்கலை, எறா மட்டும் ப்ரான்ஸ் மட்டும் வாங்கிட்டு போக போகிறேன்.
ఈ వారం అంటే నేను నెక్స్ట్ వీక్ రాను కదా మనం.
ஸோ அதனால் இந்த எடுத்த சிக்கன் அங்கேயே வச்சுட்டேன். ஸோ இங்கே ஃபுல்லாக எல்லா மீட்டும் போர்க்கு, பீஃபு, டர்க்கி எல்லாமே வச்சுருப்பாங்க.
మళ్ళీ టైర్ చిన్నది ఎత్తుకుంటామా?
ஸோ நான் அந்த பக்கம் போகலை.
ఎత్తు ఎత్తు
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கேர்டு வந்து வீட்டில் தயிர் எடுக்கணும். இங்கே கேர்டுன்னா யோகட்டுன்னு தான் விற்பாங்க.
అన్నీ ఎత్తు.
அவ்வளோவா புளிப்பாக இருக்காது, ஆனால் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு பேக்கெட் எடுத்துக்கிட்டேன். இது எல்லாமே சால்மன் ஃபிஷ்ஷு. இந்த இங்கே வந்து டூ ஹண்ட்ரட் கிராம் பேக்ஸ் தான் விற்பாங்க. நான் வந்து ஃப்ரா ப்ரான்ஸ் எடுக்கணும். இங்கே ஃப்ரோசன் ப்ரான்ஸ் தாங்க இங்கே கிடைக்கும், எல்லாருக்குமே தெரியும். பட் ஆனால் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது பாருங்கள், குட்டி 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 ப்ரான்ஸு நம்ம தொக்கில் போட்டு செஞ்சால் சூப்பராக இருக்கும்.
లేదు.
ஸோ இது வந்து இன்னொரு வகையான ப்ரான்ஸ். இதில் வந்து ஸ்கின் எடுத்திருப்பாங்க. நான் ஃபஸ்ட்டு காட்டினதில் வந்து ஸ்கின் இருக்கும், தலை எடுத்திருப்பாங்க, அந்த மேல் தோல் இருக்கும், நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள், ஜெர்மன் ஃபிஷ்ஷாக இது, இந்த ஊர் கடலில் கிடைக்கிற ஃபிஷ்ஷாக இது. என்ன தெரியுமா, மத்தி ஃபிஷ்ஷு தாங்க, மத்தி மீன் தாங்க அது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரோசன் எறா தான், பட் ஆனால் ஃப்ரெஷ் எறான்னு சொல்லுவாங்க. இது வந்து பத்து யூரோ இங்கே, எயிட் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இங்கே போட்டிருக்கு பாருங்கள். Eight hundred grams ten euro, கிட்டத்தட்ட நைன் ஹண்ட்ரட் அது அந்த பாக்ஸு. ஸோ நான் வந்து கிங் ப்ரான்ஸ் வந்து ரெண்டு எடுத்துக்கிட்டேன். ஸோ எடுத்துகிட்டு எங்கள் ஷாப்பிங் முடிஞ்சிச்சு. இதோட எடுத்துகிட்டு இங்கே இந்த மாதிரி பில்லிங்க்கு வரும்போது நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க அந்த மாதிரி வச்சாங்கன்னா அந்த ஒரு ஸ்டிக்கு வந்து வைக்கணும். வச்சுட்டு நம்ம பொருட்கள் எல்லாமே எடுத்து அடுக்கிக்கலாம். ஸோ இங்கே வந்து பில்லிங் இப்படி தான் ஒரு பெல்ட்டு மாதிரி இருக்கும். பெல்ட்டில் வந்து போயிட்டே இருக்கும், ஃப்ரண்ட்டில் வந்து உக்காந்துட்டு இருப்பாங்க. இப்போ நம்மளது முடிஞ்சிச்சுன்னா இந்த மாதிரி பின்னாடியும் ஒரு ஸ்டிக்கு வச்சிடணும். அப்போ நமக்கு பின்னாடி வரவங்க அதுக்கு கலைச்சி வைப்பாங்க, அது அவங்களோட பொருள் அப்படின்ட்டு. இப்போ வந்து பில்லிங்க்கு வந்துட்டோம். இந்த பில்லிங்கில் இந்த அக்கா வந்து எப்போவுமே இப்படி தான். எங்கள் பில்லிங் யா எங்கே போனாலுமே செம்ம ஃபாஸ்ட்டாக பில் போட்டுருவாங்க. அதே ஃபாஸ்ட்டாக நம்ம எடுத்து கூடையில் போடணும், இல்லைன்னா அவங்களுக்கு கோபம் வரும். ஸோ இப்போ வந்து காசை வந்து பே பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேலை செய்வாங்க. அதே மாதிரி நம்மளும் எடுத்து வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ நான் சிக்ஸ்டி யூரோ கொடுத்தேன், ஃபிஃப்டி எயிட் யூரோ ஆச்சு. இவ்வளோ இவ்வளோ கிராசரி இதெல்லாம் வந்து இப்போ பேக்கில் வந்து எடுத்து வச்சுக்கணும். ஐம்பத்தெட்டு யூரோ ஆச்சுங்க. ரெண்டு ரெண்டரை யூரோ கொடுத்தாங்க. நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ ஆகும் அப்போ நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. இப்போ வந்து திருப்பி வந்து ட்ராலி வந்து லாக் பண்ணிவிட்டு, எங்களுக்கு வந்து இங்கே ஒரு பிளாஸ்டிக் காயின் மாதிரி ஒன்று கிடச்சதுங்க இந்த ட்ராலி எடுக்கிறதுக்கு. இதை வச்சு நாங்கள் இப்போ இது யூஸ் பண்ணிக்கிறோம். எங்களுக்கு கிடைச்சது அதை வச்சு யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ திருப்பி வந்து அந்த காயின் எடுத்து பர்ஸில் வந்து போட்டுறேன். இப்போ வந்து டிஎம்க்கு போகிறேன். இங்கே எடேக்கா, ஆல்டி எல்லாமே பக்கத்துலேயே இருக்கும். ஸோ நம்ம போய்க்கலாம். ஆக்ஷன் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். இப்போ டிஎம்குள்ளே வந்து கொஞ்சம் வாங்கணும்.
ஃபுல்லாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஃபுல்லாக
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நிறைய என்னோடய விளாக்ஸில் வந்து டிஎம்மில் வந்து ஃபுல்லாக காஸ்மெட்டிக் ஒரு ரோவே இருக்கும். எல்லா பிராண்ட்ஸுமே காஸ்மெட்டிக்ஸ் இருக்கும். எசன்ஸ் பிராண்டு இது நம்ம இந்தியாவில் கூட இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச பிராண்டு ட்ரெண்டி டப்பு, சூப்பராக இருக்குங்க. இதில் லிப் லிப்ஸ்டிக்ஸு எல்லாமே இருக்கும். ம மேன்ஹாட்டன் இது நான் தான். ஸோ என்ன நான் ஹாய் சொல்லலாம்னு நினச்சேன், மைண்டில் வந்து தோணலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தீபிகா படுகோன் ஆடுக்கு வராங்கல்ல, மேக்ஸ் ஃபேக்ட் அது கூட அந்த பிராண்டு கூட இருக்கும். நான் வந்து சா சானிட்டரி நாப்கின் அது வந்து ஒன்று எடுத்துக்கிட்டேன். ஸோ பில்லிங் வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு காசை வந்து பே பண்ணிவிட்டு நான் இங்கே எப்போவுமே வந்து நோட்டாக தான் கொடுப்பேங்க.
மீதி சில்லறை வந்து
ஏன்னா எனக்கு ஓரளவுக்கு ஜெர்மன் புரியும். பட் ஆனால் அவங்க காயின்ஸ் கேட்கும்போது, சில்லறை கேட்கும்போது எனக்கு புரியாது.
சூஸ்.
ஸோ சில்லறை வந்து வாங்கிட்டு வெளியே வந்துட்டேன்.
வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வந்து வாங்கிட்டேங்க. பயங்கர குளிராக இருக்குது. லிடிலில் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன், டிஎம்மில் கொஞ்சம் எடுத்தேன். ஸோ என் கூட ஷாப்பிங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். அப்படியே சும்மா அதிருது இல்லை அப்படின்னு தான் இருக்கும். ஸோ சூப்பராக வந்து ஷாப்பிங் முடிஞ்சிடுச்சு. ஸோ ஷாப்பிங் பண்ணால் எப்படியும் பசிக்கும். ஸோ அதுக்காக எனக்காக உள்ளே நான் காட்டினேன்ல அந்த ரோல், சாசேஜ் ரோல் வந்து வாங்கியிருந்தேன். இதை வந்து வெக்கப்படாமல் கூச்சப்படாமல் ரோட்லேயே சாப்பிட்டுட்டே வந்து வீட்டுக்கு போயிடுவேன். ஏன்னா பசிக்குது இல்லை. ஸோ நமக்கு சோறு தான் முக்கியம் இல்லைங்களா? நமக்கு சோறு தான் முக்கியம். ரொம்ப பிடிக்கும். சாசேஜ் வச்சு ஒரு க்ரசாண்ட் மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கு பாருங்கள். அதான் இதை இப்போ சாப்பிட போகிறேன். சூப்பராக இருக்குங்க. காற்றுல முடியெல்லாம் வாயில் போகுது. ஸோ உள்ள பாருங்கள் எப்படி இருக்கும் சாசேஜ், சூப்பராக இருக்கும். ஸோ சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து பார்க்குறோம். இந்த இந்த கலர் பூ பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. அது என்னங்க கிட்ட வந்தால் கலர் வர மாட்டேங்குது. சூப்பர் கலராக இருக்குது.
இன்றைக்கி கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குது. காற்றும் மழையும் வரப்போகுது திருப்பியும்.
இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share and subscribe to Germany channel. நான் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சூஸ்.